NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? குருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சுபகிரகம், முதன்மையான சுபகிரகம். நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஆனால் குருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது கிரகங்கள்லேயே நம்பர் ஒன் சுபகிரகமே குரு தான். பூமியை விட பெரிய பிளானட், பெரிய கிரகமே குரு பகவான் தான். குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்தில் வந்து குரு வந்து நல்ல அமைப்பில் இருந்துச்சுன்னா தான், நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக வலுவான ஒரு அமைப்பில் இருந்தால் தான் ஜாதகர் முழுமையான ஒரு நல்ல ஒரு லக்ஸூரியான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க முடியும்னு சொல்லிடலாம். என்ன லக்ஸூரின்னு என்ன? பணம் தான், வேற ஒன்றும் கிடையாதுங்க. ஏன்னா பணத்தை கொடுக்குற கிரகமே குரு தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நகைகள், தங்க நகைகள் வந்து அதிபதியே குரு தான். குழந்தைக்கு அதிபதியே குரு தான். அதனால தான் புத்திரக்காரகன் குருன்னு சொல்கிறாங்க. குரு ஒரு ஜாதகத்தில் கெடவே கூடாதுங்க. ஒருத்தர் பணக்காரன் ஆகணும்னா, செல்வ செழிப்போட நல்ல ஆடம்பர வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கை அனுபவிக்கணும்னா கண்டிப்பாக குருவோட தயவு கண்டிப்பாக தேவைப்படும். குருவோட அமைப்பு, நல்ல ஒரு அமைப்பில் குரு இருந்தார் மட்டுமே தான் அவங்க வந்து நல்ல ஒரு காசு பணத்தோட செல்வ செழிப்போட வாழ முடியும். ஏன்னா தனக்காரகன் குருன்னு சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? குருங்கிறது வந்து பணத்துக்கு அதிபதியே குரு தான். சரிங்களா? அப்போ குரு வந்து ஜாதகத்தில் ஆட்சியோ இல்லை உச்சபலம் பெற்றிருந்தோ இல்லை நல்ல ஒரு ஸ்தான பலம் பெற்றிருந்தால் அது வந்து ஒரு நல்ல ஒரு வலுவான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். குரு வந்து அஸ்தமனமாகக்கூடாது. குரு வந்து அஸ்தமனமாகக்கூடாது. ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சால் கூட சனியோடையோ ராகுவோடையோ பாவகிரகத்தோட சம்மந்தப்படக்கூடாது. குரு கெடவே கூடாதுங்க. இப்போ வந்து நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போகிறோம். பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவான் வரக்கூடிய குரு வந்து பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? குரு வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்க போதா, குரு வந்து உங்களுக்கு நல்லது பண்ண போகிறாரா, கெட்டது பண்ண போகிறாரா, இல்லை பணக்காரனா உங்களை மாற்ற போகிறாரா, இல்லை குருனால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போதா, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், எல்லாமே இந்த நம்ம இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். கெட்டு போயிருக்காரா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து நல்ல ஒரு ஸ்தானத்தில் நல்ல ஒரு வலிமையான ஒரு அமைப்பில் இருக்காங்களா, உங்களுக்கு குரு தசை நடக்குதா அல்லது குரு புத்தி நடக்குதா, இது பாருங்கள், ரொம்ப முக்கியம். ஒருத்தர் குரு தசையோ அல்லது குரு புத்தியோ நடந்துச்சுன்னா அது லக்னத்துக்கு நல்ல ஒரு அமைப்பில் குரு இருந்துட்டாருன்னா அந்த பதினாறு வருஷம் குரு தசை வந்து பார்த்திங்கன்னா பதினாறு வருஷம் தசை நடத்தும். அந்த பதினாறு வருஷம் ஜாதகரை வந்து அடுத்த லெவலுக்கு வேறு லெவலுக்கு வாழ வச்சிரும் குரு. அதில் நம்ம சந்தேகமே கிடையாது. குரு ஸ்தான பலத்தோட நல்ல ஒரு ஸ்தான பலத்தோட நல்ல ஒரு அமைப்பில் இருந்துச்சுன்னா ஜாதகருக்கு வந்து காசு பணத்தை கொட்டி கொடுப்பார். ஒருத்தர் வந்து மிகப்பெரிய செல்வந்தராக இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் குரு வலுத்து இருக்கும். ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்காங்க, அவங்க ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கும். குரு கெட்டு போனவங்க, குரு அஸ்தமனமானவங்க, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கவங்களாம் பெரிய பணக்காரனாக வரக்கூடிய மா வாய்ப்புகளே கிடையாது. பணக்காரனாக இருக்கலாம், ஆனால் பெரிய செல்வந்தர், கோடிகளுக்கெல்லாம் அதிபதி, அந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா குரு தான் சொல்லப்படும். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பணத்தை கொடுக்குற கிரகம் தான். சுக்கிரன்கிறது ஒரு ஒரு லட்சத்துக்கு அதிபதினு சொல்லலாம். ஆனால் குரு வந்து கோடிக்கு அதிபதி. கோடி கோடி கணக்கில் பணம் சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்க ஜாதகத்தில் குரு நல்ல ஒரு ஸ்தான பலத்தோட கெடாமல் பக்காவாக இருக்கும். பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் குரு எந்த அமைப்பில் இருக்காங்கன்னு பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில், ஜனன ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். சரிங்களா? பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் குரு வலுத்தவர் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக சிந்தனை கொண்டவங்களாக இருப்பாங்க. இப்போ குரு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அமைப்பில் இருந்துச்சுன்னா, குரு பலமோடு இருக்கிறாருன்னா லக்னத்துலேயோ இல்லை ராசியிலையோ சம்மந்தப்பட்டாருன்னா ஜாதகர் வந்து ஆன்மீக சிந்தனையில் இருப்பாங்க. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா தான தர்மத்தில் ஈடுபடுறவங்களா இருப்பாங்க. நல்ல குணம், நல்ல மனம் படைச்சவங்களா இருப்பாங்க. ஏன்னா குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கிரகம், சுப கிரகம், நல்ல குணம் இவங்ககிட்ட இருக்கும். குரு வந்து பாருங்கள் லக்னத்துலேயோ இல்லை ராசியிலையோ சம்மந்தப்பட்டவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல மனசு இருக்கும். கொடுக்குற மனசு இருக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி குரு ஒரு இடத்த பார்த்துட்டாருன்னா, ஒரு இடத்த ஒரு சனியோ ராகுவோ இல்லை செவ்வாயோ இதை பார்த்துட்டாருன்னா அந்த கெடுபலன்கள் அப்படியே குறைச்சிருவார். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? குரு ஒரு இடத்த பார்த்துட்டாருன்னா கோடி குற்றங்கள், கோடி தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். ஏன்னா ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பாவகிரகம் சம்மந்தப்பட்டு ஜாதகர் படாத பாடு படுவாங்க. ஆனால் குரு அது மேலே பார்த்துட்டாருன்னா அந்த கடுமைகள், அந்த கொடுமைகள் அந்த குரு வந்து குறைச்சி பண்ணுவார். குருவோட கண்ட்ரோலில் இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதனால தான் நான் முன்னாடியே சொன்னேன் நான் உங்களுக்கு, குரு ஜாதகத்தில் கிடக்கூடாது, வலிமையான அமைப்பில் இருக்கணும். குரு வந்து பணத்தை கொடுக்குற கிரகம் குரு தான். அதே மாதிரி பொருளாதாரத்துக்கு உண்டான கிரகம் குரு தான். தங்கத்துக்கு அதிபதியே குரு தான். ஒரு தங்க நகைகள் ஒருத்தர் சேர்த்து வச்சுட்டே இருக்காங்கன்னா ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கணும். குரு கெட்டு போனவங்களுக்கு பாருங்கள், தங்க நகைகளே செட் ஆகாது. அப்படி வாங்கி வச்சுருந்தா கூட அவங்க உடம்புல அணிய முடியாமல் போயிடும். பேங்க்கில் பேங்க்லேயோ இல்லை லாக்கர்லேயோ வச்சுருப்பாங்க வச்சுருப்பாங்க ஆனால் இவங்க வந்து உடம்புல தங்கத்தை போட முடியாது. ஏன்னா குரு வலுத்தவங்க மட்டுமே தான் தங்க நகைகளை கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் குரு நல்லா இருக்காரா, கெட்டு போயிட்டாரா, நல்ல அமைப்பில் இருக்காங்களா, அதெல்லாம் பார்த்துக்குங்க. நம்ம இப்போ பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு வர இருக்கின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி மிதுன ராசி. மிதுன ராசி நேயர்களுக்கு வர இருக்கின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து ஏழு மற்றும் பத்தாம் அதிபதியாக வருவார். உங்கள் ஜென்ம ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்க குரு உங்கள் ராசி மேலேயே வரப்போகிறார். வர்ற மே மாதம் பதினாலாம் தேதி புதன்கிழமை இரவு பத்து முப்பத்தாறுக்கு குரு பெயர்ச்சி நடக்கும். ரிஷபத்தில் இருக்க குரு மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஏறுவார். இப்போ உங்கள் ராசி மேலேயே ஒரு ஒளி கிரகம் வரப்போகுது. இது நல்லதாக கெட்டதான்னு கேட்டிங்கன்னா ஒரு நல்ல ஒரு அமைப்பு தாங்க. நிறைய நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. என்னென்னலாம் வாழ்க்கையில் உங்களுக்கு நடக்காமல் இருந்ததோ, இருட்டுக்குள்ளே இருந்திருப்பீங்க பார்த்தீங்களா, இனி வெளிச்சத்துக்கு வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். சரிங்களா? கவலைப்படாதீங்க. ஒரு நல்ல ஒரு ஒரு நேரம் உங்களுக்கு வரப்போகுதுங்க. கவலைப்படாதீங்க. மிதுன ராசிக்காரங்க, நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு உங்களுக்கு நான் உங்களுக்கு பதில் கிடைக்க போகுதுங்க. ராசியில் இருக்க குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களை இப்போ வெளிச்சத்துக்கு கொண்டு வர வைப்பார். கண்டிப்பாக இருட்டுக்குள்ளே இருந்தவங்கள வெளிச்சத்துக்கு வருவீங்க. மனசுல ஒரு தெளிவான ஒரு சிந்தனை பிறக்கும். சரிங்களா? ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். குழப்பம் இருக்காது. இருட்டுக்குள்ளே இருந்தவங்கள வெளிச்சத்துக்கு வந்தீங்கன்னா நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக போகிறீங்கன்னு அர்த்தம்.
என்னென்னாலும் நடக்காமல் இருந்தால் எல்லாம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். பயப்பட வேண்டாம், எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். ராசியில் இருக்க குரு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பார், அஞ்சாம் இடத்தை பார்ப்பார், பாகிஸ்தானத்தை பார்க்கறனால அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலம் இந்த காலம். சரிங்களா? ஏன்னா ஏற்கனவே சனி உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். இனி புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கும் ஒரு அருமையான ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். ராசியில் இருக்க குரு என்ன பண்ணுவார்னா அஞ்சாம் இடத்தை பார்ப்பார். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கறனால புத்திர பாக்கியம் கிடைச்சிடும். திருமணம் ஆனவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து கைக்கு வரும். நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த டைமில் வேலை கிடைச்சிரும். பிஸ்னஸ் நல்லாவே போகும் உங்களுக்கு. நிறைய நண்பர்கள் உங்களுக்கு நல்ல நண்பர்கள் இதெல்லாம் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. பயப்படவே வேண்டாம். சரிங்களா? தெய்வ வழிபாடு சிறப்பாக இருக்கும் உங்களுக்குங்க. கோயிலுக்கு போக முடியலைங்க சார், ஏதோ ஒன்று தடங்களாக இருக்குது, நீங்கள் எதை தொட்டாலும் தோல்வியாக தான் இருக்குது, எங்கே போனாலும் ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கோம், எதை எங்கே போனாலும் தோல்வி தான், அந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம். சரிங்களா? ஏழாம் இடத்தை குரு பார்க்கறனால திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு இந்த டைமில் தாங்க திருமணம் நடக்கும். திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு. கூட்டுத்தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் அபாரமான வளர்ச்சி இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக அமைஞ்சிரும். உங்களுக்கு ஒன்றுமே இல்லாமல் இருக்கவங்க, வேலையே இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த டைம்லலாம் நல்ல வேலை கிடச்சி நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுது. சரிங்களா? ஏன்னா அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறாரு, ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறாரு. குருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு கிரகம். அது வந்து அதிர்ஷ்டஸ்தானத்தை பார்க்குறதுனால அதிர்ஷ்டத்தை வாரி வாரி வழங்க போகிறாருன்னு அர்த்தம். சரிங்களா? அது ஒன்பதாம் இடங்கிறது பாக்கிஸ்தானம். அப்போது வந்து கும்பராசி பார்க்கக்கூடிய குரு அதிர்ஷ்டத்தை வாரி வழங்க போகிறார். தந்தை மூலமாக உதவி கிடைக்க போகுது. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை, சொந்த தொழில் பண்ண முடியாமல் இருக்கவங்க சொந்த தொழில் பண்ண முடியும். சொந்த தொழிலை கொடி கட்டி பறக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். வாடிக்கையாளர் வருவாங்க, நிறைய கஸ்டமர்ஸ் உங்களுக்கு தேடி வருவாங்க. பிஸ்னஸ் நல்லா போகும். விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? பிரிஞ்சிருந்த உறவினர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உருவாக போகுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அப்பா வழி உறவினர்கள்ட்ட இருந்த அந்த சங்கடங்கள், கருத்து வேறுபாடு இதெல்லாமே உங்களுக்கு விலக போகுது. சரிங்களா? படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளியூர் அல்லது வெளிநாடு போய் படிக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாக போகுதுங்க. உயர்கல்வி படிக்கிறது இதெல்லாமே உங்களுக்கு அருமையாக இருக்கும். மாணவர்கள் வந்து கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி படிப்பீங்க. இல்லத்தரசிகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மனக்குழப்பம் இருக்காது. இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? எல்லா மிதுன ராசிக்காரங்களும் ஒரு புத்திசாலி, பொ பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க புத்திசாலியாக தான் இருப்பீங்க. எல்லா மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி ஒரு அருமையான குரு பெயர்ச்சியாக உங்களுக்கு அமையுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. பயன்படுத்திக்கிங்க. ஒரு நல்ல ஒரு நேரம் உங்களுக்கு ஆரம்பிக்க போகுது. வெளிச்சத்துக்கு வர போகிறீங்க. வெளிச்சத்துக்கு வந்துட்டீங்கனாலே உங்களுக்கு யார் நல்லவங்க யார் கெட்டவங்க எல்லாமே உங்களுக்கு தெரிய வந்துடும். நீங்கள் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். மிஸ் பண்ணிட வேண்டாம். இது ஒரு நல்ல ஒரு குரு பயிற்சி. சரிங்களா? ஜென்மத்தில் குரு வந்து அப்படி பண்ணிடு இப்படி பண்ணிடுன்னு சொல்லிடுவாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. ஜென்ம ராசியில் குரு வந்துருக்கும் போது உங்கள் ராசி மேலே உடம்பு மேலே ஒரு ஒளி கிரகம் வர்றதுனால சுறுசுறுப்பாக இனிமேல் பொறுப்பாக செயல்பட போகிறீங்கன்னு அர்த்தம். ஒரு குருங்கிறது ஒரு பெரிய கிரகம். அது உங்கள் உடம்பு மேலே இருந்தால் என்ன பண்ணுவீங்க? உங்க கரெக்டாக நீங்கள் கரெக்டாக வேலைக்கு போவீங்க. நல்ல ஒரு ஒரு பிஸியான பர்சனாக நீங்கள் மாறிடுவீங்க. கொஞ்சம் அலைச்சல் திருச்சலெல்லாம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். வேலை விஷயமா தொழில் விஷயமா அதெல்லாம் இருக்கும். ஆனால் சம்பாத்தியமும் நல்ல வருமானமும் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். பணம் கண்டிப்பாக கைக்கு வரும். வராத பணம் கண்டிப்பாக கைக்கு வரும். இதுதான் அதிர்ஷ்டம்னு சொல்கிறது. வராத பணம் கைக்கு வரும்.
அதேமாதிரி நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சேலரி இன்க்ரிமெண்ட்டு, பதவி உயர்வு, இதெல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக நடக்குங்க. உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடந்தால் நான் சொன்னது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். நல்ல தசாபுத்தி நடக்க நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு தாங்க பிரச்சனை. எல்லா எல்லா பயிற்சியும் சொல்கிறீங்க சார், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, ஆளாளுக்கு ஒவ்வொன்று சொல்கிறீங்க, ஆனால் எதுவுமே நடக்க மாட்டேங்குது, என்ன காரணம்னு ஒரு சில பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. பொது பலன், ராசி பலன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜென்ரலாக பார்க்குறோம். ஆனால் உங்கள் ஜாதகம் சப்போர்ட் பண்ணணும். உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி இல்லாமல் கெட்ட தசாபுத்தி நடந்தால் எப்படி உங்களுக்கு நேரம் உங்களுக்கு நல்லா இருக்கிற மாதிரி, நான் எப்படி நேரம் நல்லா இருக்கும் உங்களுக்கு? கெட்ட நேரமாக தான் உங்களுக்கு இருக்கும். அப்போ நல்ல தசாபுத்தி போகுதான்னு பாருங்கள். ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தசாபுத்தி போகுதான்னு பாருங்கள். பாவகிரக சம்மந்தப்பட்ட தசாபுத்தி போகுதான்னு பாருங்கள். அவங்க தான் அங்கே கஷ்டப்படுவாங்க. அவங்க தான் வாழ்க்கையிலே நிறைய பிரச்சனைகள் அனுபவிப்பாங்க. போராட்டமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. வாழ்க்கையே போராட்டமாக தான் போகும், எந்த வளர்ச்சி இருக்காது. ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேரம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ குரு பெயர்ச்சி வரும்போது நல்லா தசாபுத்தி ஆரம்பிக்கும். தசாபுத்தியில் ஏதாவது மாற்றம் இருக்கான்னு பார்த்துக்குங்க. உங்களுக்கு என்ன தசாபுத்தி போகுது, நீங்கள் என்ன நட்சத்திரம், நட்சத்திர பாதம் என்ன, அந்த மிதுனராசி இந்த மூணு நட்சத்திரத்தில் இருப்பீங்க. அந்த மூணு நட்சத்திரத்தில் நீங்கள் என்ன நட்சத்திர பாதம், உங்களோட வயசு என்ன, இப்போ என்ன தசாபுத்தி போகுது, உங்களுக்கு சாதகமான காலகட்டமாக பாதகமான காலகட்டமாக, இந்த குரு பயிற்சியும் உங்களுக்கு இந்த சனி பயிற்சியெலாம் உங்களுக்கு அடிஷ்னலாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுமா பண்ணாதா, இதை பார்த்தா தான் நம்ம துல்லியமாக நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் நல்லா த நேரம் நல்லா இருக்கா, உங்கள் தசாபுத்தி சாதகமாக இருக்கா, நேரம் நல்லா இருக்கா, நேரம் நல்லா இல்லையா, இதெல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் என்ன தொழில் பண்ணலாம், என்ன பிஸ்னஸ் பண்ண பண்ணி பண்ண உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும், எதில் அதிகமாக சம்பாதிக்க முடியும், என்ன வேலைக்கு போனால் நல்லா சம்பாதிப்பீங்க, என்ன தொழிலை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம், திருமணம் எப்போ, புத்திரபாக்கியம் எப்போ, எந்த டைமில் கிடைக்கும், இந்த மாதிரி மற்ற விஷயங்கள்லாம் நம்ம டீப்பாக அனலைஸ் பண்ணி உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? ஜாதகத்தை பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். நன்றி, வணக்கம்.